அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருமலை கேசவன், ஏஎல்பி அஸ்ட்ராலஜர். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில ஜாதக பலன் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக ஒருவர் நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தார். ஒரு பையனுடைய ஜாதகம். அவருடைய வயது இருபத்தொன்னு, துலா லக்னம், பிறப்பு லக்னம். இன்னைக்கு அவருக்கு வயதின் வளர்ச்சியா வந்திருக்க லக்னம் நம்ம ஏஎல்பி எனும் அட்சய லக்னம் தனுசு லக்னமா போகுது. லக்ன அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அம்மா தான் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஜாதகம் பார்த்த உடனே நான்காம் அதிபதி குரு பகவான் ஏழில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு இப்ப வீடு சம்பந்தமான கேள்வி அப்படிங்கிறத கேட்டோம். ஆமாங்க, நான் ஒரு இடம் வாங்குவதற்காக பணம் கொடுத்துருக்கேன். ஆனா அந்த இடத்துல போய் பார்த்தேன், தெரு நேரா வந்துருச்சு, தெருக்குத்து அப்படிங்கிற தன்மை இருக்கு. அந்த இடத்துல நான் வீடு கட்டலாமா வேண்டாமா? நீங்க இப்ப கட்டின வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு, நீங்க ஜூன் மாதம் கிரகப்பிரவேசம் செய்வதற்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. வைகாசி மாசத்துக்குள்ள கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு பலனா சொன்னோம். அந்த நிகழ்வும் நடந்து முடிஞ்சுது. அந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்தி கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுடைய அந்த தன்மை தெரிஞ்சது. நம்ம எப்படின்றது பார்த்தோம்னா ஏஎல்பி எனும் அக்ஷய லக்னபதி ஜோதிட மூலமாக இது பார்க்கலாம். உதாரணமாக தனுசு லக்னம், நாலாம் அதிபதி தாயார் குரு பகவான் நான்குக்கு நான்காம் இடம் ஏழில் அமர்ந்திருப்பதால் இவர்களுக்கு கட்டிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பு நல்ல பிரம்மாண்டமான ஒரு தன்மையில மன மகிழ்ச்சியோட அந்த இடம் அமைஞ்சு வீடு குடி போனாங்க. இப்படி நம்ம ஏஎல்பி ஜோதிட முறையை பார்த்தோம்னாவே எல்லா தன்மையும் தெரியும். இந்த ஜோதிட முறையை உலகிற்கு அளித்த ஐயா குருஜி பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.